கும்பராசிக்கும் மகர ராசிக்கும் சனி பகவான் எவ்வாறு கெடுதல் செய்வார் ராசிநாதன் ஆட்சியாக இருக்கிறார் அதனால் கண்டிப்பாக ஒரு துளி அளவு கூட உங்களுக்கு கெடுபலனை தரமாட்டார் இதில் மாற்றம் ஏதாவது அப்படின்னா நம்ம மாற்றிக்கொள்ளலாம் எப்பொழுது ஒருவருடைய ஜாதகம் பார்க்கப்படுகிறோ அன்றிய அவருடைய விதி மாற்றியமைக்கப்படும் இது என்னுடைய குருநாதர் எனக்கு சொன்ன ஒரு விஷயம் தாயார் எப்படி இருப்பாங்க இங்கே இவர் கையில் காசு வந்தவுடனே கரையக்கூடிய ஒரு தன்மை தான் இருக்கிறது அதனால் இந்த ஜாதகருடைய தன்மை துர்கையம்மன் வழிபாடு மேற்கொள்வது யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும் சனி பகவானுடைய காரகம் பலமாக இருக்க சனி பகவான் சூரிய சேர்க்கை இருக்கிறது பைரவருடைய வழிபாடை மேற்கொள்வது எல்லாம் வளர் ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக சோபகருது வரணும் பங்குனி மாதம் இந்த பங்குனி மாதத்துடைய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம் அன்பு கும்பராசினே கும்பராசி என்பவர்களுக்கு பங்குனி மாத பலன் சிறப்பான ஒரு மாதமாக அமையும் சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்க்கை சனி பகவானுக்கு அதாவது லக்னாதிபதி இங்கே ஆட்சி பெறுகிறார் சனி பகவானுக்கு ரெண்டில் சூரிய பகவானாக இருக்கும் இப்போ இந்த கும்பராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும் மகர ராசி என்பவர்களுக்கு கும்பராசி என்பருக்கு இங்கே வந்து சனி பகவான் ஏழரை வருஷம் நடக்குது நிறைய பேருக்கு மன வருத்தம் என்னென்னா ஏழரை வருஷம் நடக்குது சார் இப்போ தான் என் ஜென்மத்தில் சனி பகவான் வந்திருக்கிறார் சனி பகவான் எனக்கு நிறைய கெடுதலை செய்வேன் கும்பராசிக்கும் மகர ராசிக்கும் சனி பகவான் எவ்வாறு கெடுதல் செய்வார் ராசிநாதன் ஆட்சியாக இருக்கிறார் அதனால் கண்டிப்பாக ஒரு துளி அளவு கூட உங்களுக்கு கெடுபலனை தரமாட்டார் என்ன பண்ணுவார் கண்டிப் அதாவது பெரிய ஆபத்து வருது ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னா அந்த ஆபத்து இல்லாமல் சின்னதாக உங்கள் கர்மா மாற்றி விடக்கூடிய அதிகாரம் இருக்கும் ரொம்ப பெருசாடி பண்ணும் இல்லை சின்னதாகப்படும் நம்ம பெட்டில் அட்மிட் பண்ணி ஹாஸ்பிட்டல் போயே இருக்கணும் ஆனால் சின்னதாக இருக்கும் ஒரு ரெண்டு நாளோ ஒரு நாளோ படுத்து இயந்திரிச்சுற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பணக்கூடையிறாக ஆனால் அது பரிகாரத்துக்கு பிறகு எந்த ஒரு விஷயமே நம்ம முழுமையான பரிகாரம் ஜாதகத்தை கொண்டு ஜாதகத்தை கணித்து முழுமையான பரிகாரங்களை செய்ய வேண்டும் ஏனோதானன்ற ஒரு விஷயத்தை நாம் மேற்கொண்டால் கடவுளும் நமக்கு ஏனோதானோ என்று தான் இருப்பார் அதனால் கும்பராசி என்பர்களுக்கு சந்திர ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கிறார் இல்லைன்னு சொல்லலை ஜென்ம சனி பகவான் இப்போ ஏழரை வருஷம் நடக்குதா கண்டிப்பாக ஏழரை வருஷத்தில் ரெண்டு வருஷம் முடிஞ்சிச்சு இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குது அந்த அஞ்சு வருஷத்தில் ஒரு வருஷம் முடிய போது இன்னும் ஒரு நாலு வருஷம் இருக்குது கண்டிப்பாக கடுமையான பலனை தருவாரனா கண்டிப்பாக கடுமையான பலனாக இருக்கும் இதில் மாற்றம் ஏதாவதுனா நம்ம மாற்றிக்கொள்ளலாம் எப்பொழுது ஒருவருடைய ஜாதகம் பார்க்கப்படுகிறோ அன்றைய அவருடைய விதி மாற்றியமைக்கப்படும் இது என்னுடைய குருநாதர் எனக்கு சொன்ன ஒரு விஷயம் யாரோடைய ஜாதகெலாம் நம்ம பார்த்து பார்க்குறோமோ அப்போ அவங்களுடைய விதிகள்லாம் மாற்றி அமைக்கப்படும் அதுதான் விஷயம் நல்ல ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இது தான் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை நம்ம ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் அப்பப்போ அந்தந்த கோவிலில் போய் பண்ணிட்டு வந்தோம் நம்ம என்ன கொடுக்கணும் என்ன தானம் கொடுக்கணும் என்ன விஷயம் இது எல்லாமே நமக்கு அந்தந்த காலகட்டத்தில் செய்யும்போது தான் நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கும் இப்போ ஒரு சிலர் நம்ம வந்து பரிகார கோயிலுக்கு போயிட்டு சார் சார் நீங்கள் இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படின்னும் பார்த்தா அவருக்கு வந்து ரொம்ப காலதாமதமாக சின்ன வயசில் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை காலதாமதமாக எடுத்துகிட்டு போய் கொடுப்பார் அதனால அவருக்கு பலம் ஒரு பத்து பர்சன்ட் பலம் கொடுக்கும் மிச்சம் இருக்கிற தொண்ணூறு பர்சன்ட் பலவீனமாக இருக்கும் கும்ப சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார் சுக்கர பகவானோட சேர்ந்து இருக்கிறார் இந்த இடத்துல சனி பகவான் சுக்கர சேர்க்கை சனி பகவான் சந்திர சேர்க்கை சுக்கர சந்திர சேர்க்கை ரொம்ப விசேஷ பலனை தரக்கூடியது இப்போ இவர் கையில் அமௌண்ட் ஏதாவது இருக்குதுன்னா கண்டிப்பாக இவர் யார்கிட்ட கொடுத்துடணும் மனைவிகிட்ட கொடுத்து வைக்கணும் இல்லை தாயார்கிட்ட கொடுத்து வைக்கணும் தாயார் எப்படி இருப்பாங்க இங்கே இவர் கையில் காசு வந்த உடனே கரையக்கூடிய ஒரு தன்மை தான் இருக்கிறது அதனால் இந்த ஜாதகருடைய தன்மை துர்கம்மன் வழிபாடு மேற்கொள்வது யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும் சனி பகவானுடைய காரகம் பலமாக இருக்க சனி பகவான் சூரிய சேர்க்கை இருக்குது பைரவருடைய வழிபாடை மேற்கொள்வது யோகமும் பாக்கியமும் பலமாக இருக்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யக்கூடியதாக இருக்கும் லக்னத்திற்கு எட்டாம் அது விதியாக வரக்கூடியவர் யார் புத பகவான் புத பகவான் எங்கே இருக்கிறார் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல புதராக சேர்க்கையில் இருக்கிறார் இங்கே இந்த ஜாதருக்கு எட்டாம் விதி நீசமாக இருப்பது எட்டாம் தேதி வந்து ஆயுள் காரகன் ஆயுள் காரகன் நீசமாக இருக்கிறாரு ஆயுள் காரகன் ராகுவோட பிடியில் இருக்கிறாரு அதனால் இந்த ஜாதருக்கு ஒரு கெடுபலனா அப்படின்னா ஆயுள் காரகன் நீசமாக இருக்கிறாரு ஆனால் அதுக்கு உண்டான ஒரு அமைப்பு புதராக சேர்க்கை ஒரு ராகு பகவானும் கடுமையாக இருக்கிறாரு புதராக சேர்க்கை நடக்குது அதனால் நீங்கள் முடிந்தவரை இந்த இடத்துல கருட சன்னதியில் பெருமாள் கோவிலில் கருட சன்னதியில் விளக்கேற்றி வழிபடுவது மிக மிக பாக்கியத்தை பலத்தை தரும் அதாவது இந்த மாதிரி ஒரு நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக சீரும் சிறப்பமாக இருக்கிறதுக்கு உண்டான அற்புத தான் பெருமாள் கோயில் நீங்கள் பெருமாள் கோயிலில் கருட சன்னதியான கருடனுக்கு விளக்கி சுவாமி கும்பிட்டு வாங்க யோகமும் பாக்கியும் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்